Thirukkural அதிகாரம் நாற்பத்தொன்பது. காலமறிதல். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. தன்னைவிட பலமுள்ள கோட்டானை காக்கை பகலில் வென்றுவிடும். ஆகவே பகைவரை வெல்ல எண்ணுபவர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அவசியம். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. காலந் தவறாமல் காரியம் ஆற்றுவது ஓடும் செல்வத்தை ஓடாமல் கட்டும் கயிறு ஆகும். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். செயலைச் செய்து முடிப்பதற்கு ஏற்ற திறமைகளுடனும் தந்திரங்களுடனும் உரிய காலத்தைக் கண்டு ஒரு செயலைச் செய்தால் செய்வதற்கு அரிய செயல் என்று ஏதேனும் உண்டா? ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். பூவுலகம் முழுவதும் வேண்டும் என்போர் ஏற்ற காலத்தை எண்ணி தவறாமல் காத்து இருப்பர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்குப் பேருந் தகைத்து. ஏற்ற காலம் பார்த்து ஆற்றல் மிக்கவன் காத்திருப்பது சண்டையிடும் ஆட்டுக்கடா தன் பகை மீது பாய்வதற்காக பின்வாங்குவது போன்றதாகும். பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளி எவர். தம் பகைவர் அடாது செய்தால் அவர் அறியத் தம் பகைமையை அறிவுடையவர் விரைந்து வெளியே காட்டமாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. பகைவர்க்கு அழிவுகாலம் வரும் வரை அவரைக் கண்டால் பணிக, அழிவுகாலம் வரும்போது தடையின்றி அழிந்தபோவர்.
எய்தற்கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற் கரிய செயல். அடைவதற்கு அரியதை அடைவதற்கு ஏற்ற காலம் வந்துவிட்டால் அப்பொழுதேதான் செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்து கொள்க. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மட்டதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. ஒடுங்கி இருக்க வேண்டிய நேரத்தில் கொக்கை போல் ஒடுங்கிக் காத்து இரு. செயற்படும் நேரம் வந்தபோது கொக்கு தவறாமல் தன் இரையை குத்தி பிடிப்பது போல் பிழையின்றிச் செய்து முடி.